அனைவருக்கும் வணக்கம். நான் Kanaga designing tailor. நாம் இன்றைக்கி பிகினர்ஸ் வந்து பாபினில் வந்து எப்படி வந்து நூல் சுற்றுறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்பூல் பின்னில் வந்து இப்படி மாட்டிக்கோங்க. நூல் த்ரெட்டை வந்து மாட்டிட்டு பார்த்திங்கன்னா இந்த பாபினில் ஒரு மூணு நாலு சுற்று சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு இந்த நூல் வந்து மேலே பார்த்துருக்கிற மாதிரி வந்து சுற்றி வச்சுக்கோங்க. நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் babin வின்டர் இல்லாமல் நம்ம பெரிய ஊசியில் வச்சு தான் வந்து சுற்ற போகிறோம். எப்படி சுற்ற போகிறோங்கிறத பாருங்கள். இந்த ஊசியை வந்து இந்த ஹோல்குள்ளே விட்டுருங்க. பாபினோட ஹோலில் வந்து பெரிய ஹோலில் விட்டுருங்க. இப்படி கிராஸாக பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி கிராஸாக பிடிச்சிட்டு ஃபஸ்ட்டு வந்து ரோல் பண்ணிக்கோங்க. பேலன்ஸ் வீலை வந்துட்டு ரோல் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி வந்து நண்டுக்காலை வந்து மேலே தூக்கி விட்டுறணும். இப்போ இதை வந்து கிராஸாக வச்சுட்டு இந்த மாதிரி சுற்றுங்க. சுற்றுறப்ப வந்து ஈவனாக இருக்கிற மாதிரி சுற்றுங்க. அப்போ தான் உங்களுக்கு நூல் வந்து லூஸ் விழுகாமல் நல்லா நமக்கு தையல் வந்து நல்லா விழுகும். அதனால் இந்த மாதிரி வந்து சுற்றிக்கோங்க. பாருங்கள் சவுண்ட் எப்படி கேட்குதுன்ட்டு. இந்த மாதிரி வந்துட்டு ஈவனாக இருக்கணும். மேலே கீழே இல்லாமல் இந்த மாதிரி ஈவனாக இருக்கிற மாதிரி சுற்றிக்கோங்க. இந்த மாதிரி சுற்றுறப்ப வந்துட்டு உங்களுக்கு வந்து தையல் வந்து நீட்டாக விழுகும். லூப் அடிக்காது, எதுவுமே பண்ணாது, நீட்டாக விழுகும். Thank you.